ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to N R R family. நோம்பு கஞ்சி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? வாங்க. ஒரு கப்பு பிரியாணி அரிசி குருணை எடுத்திருக்கேன். கா கப்பு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். ரெண்டு மூணு தடவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கால் மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. இப்போ குக்கரில் தேங்காய் எண்ணெயும் நெய்யும் ஊற்றி சூடு பண்ணிக்கலாம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், வெந்தயம், சீரகம் போட்டு பொரிஞ்சு வந்ததும் நாலு வெள்ளை வெங்காயம் சேர்த்திக்கலாம். வெள்ளை வெங்காயம் போட்டதுமே ஒரு கைப்பிடி அளவு பெரிய வெங்காயம் சேர்த்திக்கலாம். நல்லா இதை வணக்கி விட்டுக்கலாம். கூடவே நாலு பச்சை மிளகாவையும் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போட்டு பச்சை வாசனை போகிற வரையும் நல்லா வணக்கி கொடுத்துக்கலாம். நல்லா பச்சை வாசனை போனதுக்கப்புறம் ஒரு பெரிய தக்காளி எடுத்துருக்கிறேன். தக்காளி பொடி பொடியாக நறுக்கி போட்டு அதையும் போட்டு நல்லா வணக்கி எடுத்துக்கலாம். தக்காளி வணங்கும் போதே ஒரு கேரட் எடுத்திருக்கேன். கேரட்டையும் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நான் நூறு கிராம் சிக்கன் எடுத்துருக்கிறேன். அதையும் போட்டு நல்லா வணக்கி எடுத்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவு புதினா மல்லியும் சேர்த்து நல்லா வணக்கி எடுத்துக்கலாம். ஊற வச்ச பருப்பு அரிசியும் நல்லா தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு குக்கரில் சேர்த்திக்கலாம். கைவிடாமல் ரெண்டு மூணு நிமிஷம் இலக்கி விட்டதுக்கப்புறமா தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். நிறையாவே தண்ணி வச்சுக்கோங்க, குழஞ்சி வரும். தேவையான அளவு உப்பும் போட்டு குக்கரை க்ளோஸ் பண்ணி நாலஞ்சு விசில் விட்டு எடுத்துக்கலாம். குக்கர் விசில் ரிலீஸ் ஆனதும் ஒரு கப் தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கிறேன். இதையும் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தேங்காய் பால் ஊற்றி நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். சுவையான நோம்பு கஞ்சி ரெடி ஆயிருச்சு. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.